இனியா வந்து கோபி கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இது மாதிரி என்னையும் ஆகாஷையும் சேர்த்து வச்சு நிதிஷ் வந்து ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாரு டாடி. அது மட்டும் இல்லாமல் ஆண்டி அங்கிள் முன்னாடியுமே என்னை ரொம்ப அவமானப்படுத்துறாரு. யாருமே வீட்டில் என்னட்ட சரியாக பேசுறதில்ல. என்னால் வந்து அங்கே ஒரு பொம்மை மாதிரி இருக்க முடியாது, எந்த வேலையுமே கிடையாது, ஒரு மூலையில் நான் முடங்கி கிடக்கேன். உங்களுக்கு தெரியுமா எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு ஏன் கல்யாணம் பண்ணி வச்சிங்க? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறேன்னு தான் நான் சொன்னேன் இல்லை, அப்புறம் எதுக்கு அவசர அவசரமாக இப்படி ஒரு கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சிங்க அப்படிங்கும்போது, நீ சந்தோஷமாக இருப்ப, உனக்கு ஒரு நல்ல லைஃப் அமையும் தான் இனியா நாங்கள் பண்ணி வச்சோம் அப்படின்னு சொல்லும்போது இனியா வந்து சொல்கிறாங்க, நான் சந்தோஷமாகவே இல்லை டாடி, அப்புறம் எதுக்கு இந்த கல்யாணம், இப்போ சொல்லுங்கள் நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு உடனே கோபிக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, அப்படியே உட்காந்துருக்காரு. நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து ஒரு கண்ணிலே தெரியுது. சரி இனியா நீ கவலைப்படாத, டாடிட்ட சொல்லிட்டேல்ல, நான் டாடி பார்த்துக்கிறேன், நீ வந்து ரிலாக்ஸ் ஆயிரு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்ல போகிறாரு. இருந்தாலும் வந்து அப்செட்டோட போயிட்டு போய் இவங்க வீட்டை நம்ம ஈஸ்வரி கிட்ட போயிட்டு கோபி பேசுவார். பட் எப்போவுமே மூளை இல்லாத ஈஸ்வரி தானே அது. ஸோ அதனால ஈஸ்வரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பரவாயில்ல இனியா, பெரிய இடத்து இதெல்லாம் வந்து சாதாரணம் தான், நீ தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், அவங்க சொல்கிற மாதிரி கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. பட் பாக்யாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா துடிச்சு போயிடுவாங்க. இனியாவை கூட்டிகிட்டு வந்து பக்கத்துலேயே வச்சுக்குவாங்க. இப்போ வரைக்குமே இனியாவுக்கு தெரியாது நிதிஷ் ஒரு ட்ரக் அடிக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா வந்து அவர் ட்ரக் கேஸில் ஜெயிலுக்கே போயிட்டு வந்த ஒரு ஆள். ஸோ அன்னைக்குமே ட்ரக் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம இனியாவை பயன்படுத்தினார் இல்லையா. ஸோ மிட் நைட்டில் இந்த ஒரு விஷயம்லாம் வந்து கண்டிப்பாக தெரிய சீக்கிரமே தெரிய வரப்போகுது. அடுத்தடுத்து அந்த மாதிரியான சீக்வன்ஸ்லாம் வரப்போகுது. இதனால திரும்பவுமே ஆகாஷோட சேர்த்து வச்சு பேசுனனால இப்போது என்ன பண்ணுறாரு நிதிஷ் அப்படின்னா, இனியா வந்து ஏற்று பேசுகிறாங்க, ஏன்னா நானும் பார்த்துட்ருக்கேன் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு உடனே நீ இதுக்கு மேலே இங்கே இருக்க வேண்டாம் கிளம்பு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து இனியாவை பாக்யா வீட்டில் விடுறதுக்குமே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்து இந்த ஒரு சீரியலை டேரக்டர் எப்படி கொண்டு போக போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be positive and thank you.